ஆன்மீக நண்பர்களே, குன்றக்குடியிலே முருகப்பெருமானையும் பிள்ளையார்பட்டியில் பிள்ளையாரப்பனையும் தரிசனம் செய்துவிட்டு அடுத்ததாக நாம் அவர்கள் இருவருக்கும் மாமனான அந்த திருமால் மகாவிஷ்ணு குடிகொண்டிருக்கும் திருமயம் திருக்கோவிலுக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறோம். திருமயம் புதுக்கோட்டை நகரிலிருந்து ஏறத்தாழ பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்குடியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் நடுநாயகமாக அமைந்திருக்கிறது. இதோ அங்குதான் சென்று கொண்டிருக்கிறோம். திருமயம் என்ற திருமெய்யம் பெருமாளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. இந்த திருமயம் தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் திருமயம் நகரில் அமைந்துள்ளது. இங்கு உள்ள பெருமாளுக்கு சத்தியமூர்த்தி பெருமாள் என்பது பெயராகும். இந்த திருக்கோவில் முத்தரையர்கள் ஆட்சி காலத்தில் அகழப்பட்ட குடைவரை கோவில் என்று கருதப்படுகிறது. இதோ திருமயத்தை நெருங்கிவிட்டோம்.
இந்த திருமயம் திருத்தலத்தில் சத்தியமூர்த்தி பெருமாள், திருமெய்யர் என இரண்டு பெருமாள் மூலவர்கள் உள்ளனர். சைவ வைணவ ஒற்றுமைக்கு அருகருகே அமைந்த சத்தியகிரீஸ்வரர் என்ற சிவன் கோவிலும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலும் சாட்சி பகர்கின்றன. திருமயத்தின் விஷ்ணு கோயிலுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இந்த கோவில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலை விட மிகவும் பழமையானது. இது காரணமாக இதற்கு ஆதிரங்கம் என்ற பெயர் ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. சத்திய மகரிஷி முன் தோன்றி பெருமாள் காட்சி தந்த தலம். சதுர்யுகம் என்பது ஒரு யுகம் முடிந்து மறு யுகம் பிறக்கும் காலச்சக்கரத்தை குறிக்கும். இந்த அளவின்படி திருவரங்கத்து பெருமாள் அறுபத்தி நாலு சதுர்யுகங்களுக்கு முன்னர் தோன்றினார். ஆனால் திருமெய்யம் சத்தியகிரிநாதன் அழகிய மெய்யன் தொண்ணூற்றி ஆறு சதுர்யுகங்களுக்கு முன்னரே தோன்றியவராதலால் திருமெய்யம் திருத்தலம் ஆதிரங்கம் என்று வழிபடப்படுகிறது. இந்த தலத்தில் சோமச்சந்திர விமானத்தின் கீழ் நின்ற கோலத்திலே சத்தியமூர்த்தி என்னும் நாமம் தாங்கி ஒரு கரத்தில் சங்குடனும் மற்றொரு கரத்தில் பிரயோக சக்கரத்துடனும் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என்றும் சத்தியமாக துணை நிற்பேன் என்று இத்தல இறைவன் வாக்குறுதி தந்ததால் இவருக்கு சத்தியமூர்த்தி பெருமாள் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது.
திருமயம் நகரின் தென்புறத்தில் அமைந்துள்ள சத்தியகிரி மலைச்சரிவில் அகழப்பட்டுள்ள இரண்டு குடைவரைகளுள் கீழ்ப்புறத்தில் உள்ள குடைவரை திருமெய்யர் என்னும் சத்தியமூர்த்தி பெருமாளுக்கான கருவறையாக திகழ்கிறது. இந்த பகுதியை ஆண்டு வந்த முத்தரையர் கோ மரபைச் சேர்ந்த அரசி பெருந்தேவி இந்த குடைவரையை விரிவாக்கி மண்டபம் கட்டியுள்ள செய்தியினை இங்குள்ள கல்வெட்டு சான்று பகர்கிறது. முத்தரையர்களைத் தொடர்ந்து பாண்டியர்கள், போசாளர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க அரசர்களின் ஆட்சி காலங்களில் இக்குடைவரை கோவில் திருச்சுற்று மண்டபங்கள், திருக்குளம் என்று விரிவாக்கம் பெற்றுள்ளது. இந்த குடைவரை கோவிலின் மூலவரான திருமெய்யர் ஸ்ரீரங்கத்தை விட மிகப்பெரிய உருவத்தை தாங்கியவர் ஆவார். திருமையத்தின் பள்ளி கொண்ட பெருமாள் உருவம் இந்தியாவிலேயே மிகப்பெரியது ஆகும். திருமெய்யம் குடைவரையின் பின்சுவரை ஒட்டி இருபத்தி ரெண்டு அடி நீளம் கொண்ட பள்ளி கொண்ட பெருமாள் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. தலையை சற்றே உயர்த்திய நிலையில் மேற்கில் தலை வைத்து கிழக்கில் கால் நீட்டியவாறு ஆதிசேஷன் என்ற பாம்பனையிலே அரிதுயில் கொள்ளும் யோகாசன நிலையில் காட்சி தருகிறார். ஐந்து தலை சேஷநாகம் பெருமாளின் தலைக்கு மேல் படமெடுத்து குடை அமைத்துள்ளது. பெருமாளின் நீட்டிய வலதுகை பின்புறம் பாம்பனையை அணைத்தவாறும் இடது முழங்கை மடங்கிய நிலையில் விரல்கள் இடது மார்பை சுட்டியவாறும் காட்டப்பட்டுள்ளன. பெருமாளின் காலடியில் பூதேவி அமர்ந்து அஞ்சலி முத்திரை காட்டுகிறார். பெருமாளின் நாபிக் கமலத்திலிருந்து எழும் தாமரைத்தண்டின் உச்சியில் மலர்ந்த தாமரை மலரில் அமர்ந்த நிலையில் நான்முகன் என்ற பிரம்மன் நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறார். நான்முகனின் இருபுறமும் தட்சனும் அக்கினியும் காட்டப்பட்டுள்ளனர். நான்முகனின் இருபுறமும் பெருமாளின் ஆயுத புருஷர்களாகிய பாஞ்சஜன்யன், சுதர்சனன், சாரங்கன், நந்தகன் மற்றும் கௌமோதகி ஆகியோர் காட்டப்பட்டுள்ளனர். சேஷநாகம் அமைத்துள்ள குடையின் பின்னால் வணங்கிய நிலையில் கருடன் கமலாசனத்தில் உள்ளார். இப்பகுதியிலேயே மார்க்கண்டேயனும் விஸ்வக்சேனனும் காட்டப்பட்டுள்ளனர். சற்றே அருகில் காட்டப்பட்டுள்ள சிற்பம் பிருகமுனிவருடையதாகும். பெருமாள் கால் நீட்டியுள்ள பகுதிக்கு மேலே சூரியனின் தலையும் சந்திரனின் தலையும் சற்று அடுத்து ரோகிணி என கருதப்படும் பெண்ணின் சிற்பமும் காணப்படுகின்றன. இதனை அடுத்து நான்கு இசைக்கலைஞர்கள் காட்டப்பட்டுள்ளனர்.
மூலவரான பெருமாளுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை தைலக்காப்பு இடப்படுகிறது. மது, கைடபர் என்னும் இரு அசுரர்களிடமிருந்து பூமி தேவியையும் தேவர்கள் கின்னரர்களையும் பெருமாள் காப்பாற்றி அருள்கிறார் என்கிறது தல வரலாறு. இத்தலத்தின் தாயார் ஸ்ரீ உஜ்ஜீவன தாயார், அதாவது ஸ்ரீ உய்யவந்த நாச்சியார் என்னும் திருநாமம் தாங்கி எழுந்தருளியுள்ளார். இந்த தாயாரை வழிபட்டால் குழந்தை பேறு நிச்சயம், பல வாழ்க்கை நலன்களும் விளையும். பேய் பிசாசு பிடித்தவர்கள், நரம்பு தளர்ச்சி நோயில் துன்புறும் அன்பர்கள் நன்மை பெறுவர் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் மனநிலை பாதிப்புகளுக்கு உடனடியாக பலன் தரும் பரிகாரத்தலம் இந்த திருமயம். இந்த தாயாரின் சன்னதி மிகவும் சக்தி வாய்ந்தது. இவர் படிதாண்டா பத்தினி என்பதால் வீதி உலா வருவது இல்லை. உஜ்ஜீவன தாயாரை தரிசிக்க வேண்டும் என்றால் கோவிலுக்கு சென்றால்தான் முடியும். பழங்காலத்தில் தினமும் இரவில் தாயாருக்கு புட்டும் பாலும் நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வரும் வழக்கம் இருந்து வந்தது. தற்போது அந்த வழக்கம் இல்லை. இவ்வளவு சிறப்பு பெற்ற குடைவரை கோயிலாக விளங்கும் திருமயம் கோயிலின் தல வரலாறு என்னவென்று தெரிந்து கொள்வோம். பெருமாள் அரவணையில் படுத்து யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்த சமயம் மது மற்றும் கைடபர் என்ற இரு அரக்கர்கள் ஸ்ரீதேவி, பூதேவி ஆகிய தேவியரை அபகரிக்க முயன்றனர். இதற்கு அஞ்சிய தேவியர் இருவரும் ஒளிந்து கொள்ளலாயினர். பெருமாளின் திருவடிக்கு அருகில் பூதேவியும் மார்பில் ஸ்ரீதேவியும் தஞ்சமடைந்தனர். காமராஜரின் குரு என்று வழங்கப்படும் தீரர் சத்தியமூர்த்தி பிறந்த ஊர் இந்த திருமயம்தான். அவருக்கு இந்த ஊரில் மிக அழகாக ஒரு நினைவு மணிமண்டபம் அமைத்துள்ளார்கள். இவர் மிக பெரிய சுதந்திர போராட்ட தியாகி ஆவார். திருமயத்திலே பிறந்த இவர் சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டு நமது நாட்டுக்காக உழைத்த ஒரு தலைவராவார். அவருடைய நினைவு மண்டபத்தையும் தரிசித்துக் கொள்ளுங்கள். திருமயம் கோட்டையையும் திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாளையும் தரிசனம் செய்ய வந்த ஆன்மீக பக்தர்கள் அங்கங்கே நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இதோ எதிரே தெரிகிறது பாருங்கள், இதுதான் திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலுடைய பிரதான நுழைவு வாயில். உள்ளே நாம் செல்லுகிறோம். கோவிலை தரிசனம் செய்து கொண்டே கோவிலின் தல வரலாற்றையும் பார்த்து கொண்டே செல்லலாம். பெருமாளின் திருவடிக்கு அருகில் பூதேவியும் மார்பில் ஸ்ரீதேவியும் தஞ்சமடைந்தனர். பெருமாளின் நித்திரை கலைந்து விடுமே என்ற கவலையிலே அவரை எழுப்பாமல் ஆதிசேஷன் என்ற ஐந்து தலை நாகம் தன்னுடைய வாய் மூலம் விஷத்தீயை கக்கினார். பயந்து நடுங்கிய அரக்கர்கள் ஓடி ஒளிந்தனர். கண் விழித்த பெருமாளிடம் தன் செய்கை பெருமாளுக்கு சினத்தை ஏற்படுத்தி விடுமோ என்று பயந்து அஞ்சியவாறு இருந்த ஆதிசேஷனை பெருமாள் தான் துயில்கையில் அரக்கர்கள் செய்த வன்கொடுமையினை தடுக்க எடுத்த வீரச் செயல்களை மெச்சி புகழ்ந்தார். இந்த கோவிலின் புராண வரலாறு கூறுவது என்ன? திருமயம் திருக்கோயிலின் பெருமை பிரம்மாண்ட புராணத்தில் விளக்கப்பட்டுள்ளது. சிவபெருமானே நாரதருக்கு இந்த திருத்தல பெருமையை கூறியதாகவும், சத்திய தேவதையும் தர்ம தேவதையும் கலியுகத்திலே இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு கவலையில்லாத மனத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவதாகவும் புராண வரலாறு கூறுகிறது. சத்தியகிரி எனும் இந்த மலை சாலக்கிராம மலைக்கு ஒப்பானது என்று பிரம்மாண்ட புராணத்திலே கூறப்படுகிறது. திருமயம் குன்றினுடைய செங்குத்தான தெற்கு நோக்கிய சரிவிலே திருமாலுக்கும் சிவபெருமானுக்கும் அறுபது அடி தூரத்திலே அடுத்தடுத்து இரு திருக்கோயில்களும் அமைந்துள்ளன. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருமயம் திருமாலையும் சிவபெருமானையும் ஒரே வாயிலின் வழியாக சென்று தரிசிக்கும் வண்ணம் இந்த திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டு சைவ வைணவ ஒற்றுமைக்கு உதாரணமாக கூறப்படுகின்றன. இதோ பாருங்கள், இதுதான் திருமயம் கோவிலில் உள்ள திருக்குளம். மிக பிரம்மாண்டமாக அழகாக அமைந்துள்ளது. இதோ பாருங்கள், நரசிம்ம பெருமாள் அருள்பாலிக்கும் சன்னதி. தாயாரை மடியிலே வைத்துக்கொண்டு அமர்ந்து அருள்பாலிக்கும் நரசிம்ம பெருமானை தரிசனம் செய்து கொள்ளுங்கள் பக்தர்களே.
இதோ இதுதான் சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர் என்ற பெயரிலே அருள் புரியும் அந்த திருக்கோவில். பெருமாள் கோயிலுக்கு அருகிலேயே சிவன் கோயிலும் அமைந்திருப்பது மிகப்பெரிய அற்புதமான விஷயம். சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு உதாரணமாக இந்த கோவில்கள் திகழ்கின்றன. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பெருமாள் அமைந்துள்ள திருக்கோவிலும் இதுதான். இதோ நீங்கள் பார்க்கக்கூடியவர்தான் அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் எனப்படும் சிவபெருமான். அன்பர்கள் அனைவரும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒருமுறை திருமயம் சென்று திருமயம் கோட்டை, அந்த குடைவரை கோயில், சத்தியமூர்த்தி பெருமாள், சத்தியகிரீஸ்வரர், இதை தவிர வெளிப்புறம் கோட்டையிலே காலபைரவருடைய சிலை அமைந்திருக்கிறது. இதோ பாருங்கள், அந்த திருமயம் கோட்டையினுடைய பிரம்மாண்டமும் அந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய அழகும் எப்படி கண்ணை பறிக்கின்றன என்று பாருங்கள். இயற்கையும் ஆன்மீகமும் கலந்து இணைந்து நமக்கு அருளையும் ஆசியையும் வாரி வழங்குகின்றன.
வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் புதுக்கோட்டை சென்று அருகிலே உள்ள திருமயத்திலே உள்ள இந்த திருமயம் கோட்டை சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர் என்று அருள் புரியும் அந்த சிவன் கோவில், சத்தியமூர்த்தி பெருமாள் அருள் புரியும் கோவில் மற்றும் இந்த குடைவரை கோயிலின் அற்புதமான வேலைப்பாடுகள். இதோ பாருங்கள், கோட்டைக்கு வெளியே காலபைரவர் சிலை சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழியாக புதுக்கோட்டை காரைக்குடி செல்லக்கூடிய அத்தனை வண்டிகளும் அங்கு நின்று காலபைரவரை வணங்கிவிட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்து விளக்கு ஏற்றிவிட்டு தீபம் ஏற்றிவிட்டு தான் செல்கிறார்கள். ஏனென்றால் எல்லா விதமான விபத்துகளிலிருந்தும் தோஷங்களிலிருந்தும் காலபைரவர் காப்பார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கைப்படியே காலபைரவரும் காப்பாற்றி வருகிறார். இதோ காலபைரவரை நீங்களும் தரிசனம் செய்து கொள்ளுங்கள். இவருக்கு கோட்டை காலபைரவர் என்ற பெயர் உண்டு. திருமயம் கோட்டை காலபைரவர் என்றால் மிக பிரசித்தம். புதுக்கோட்டை காரைக்குடி ஏரியாவில் வண்டி ஓட்டக்கூடிய லாரி, கார், பஸ் எது போனாலும் அங்கு நின்று அவரை வணங்கிவிட்டுத்தான் செல்லுகிறார்கள். காலபைரவர் பொதுவாகவே தீய சக்திகளையும் தோஷங்களையும் விரட்டக்கூடியவர், நீக்கக்கூடியவர் என்று சொல்லுவார்கள். நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கி நல்ல வாழ்க்கையை அருளி
செல்வ வளத்தோடு கூடிய நலமான வளமான வாழ்க்கையை அருளக்கூடிய கோட்டை காலபைரவரை வழிபட்டு வந்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நலமும் வளமும் விளையும். நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் ஓடிப்போய்விடும்.
எனவே வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் திருமயம் சென்று பெருமாளையும் சிவபெருமானையும் அந்த குடைவரை கோயிலையும் கோட்டை காலபைரவையும் தரிசித்து தங்களுடைய வாழ்வில் உள்ள எல்லா விதமான துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கிக் கொண்டு வளமோடு நலமாக வாழ வேண்டும் என்று Gnana Bharatham உங்களை கேட்டுக்கொள்கிறது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை வழங்கி வருகிறது. நீங்கள் மறந்து விடாமல் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய அத்தனை ஆன்மீக பதிவுகளும் உங்களை தேடி வந்து சேரும். எனவே எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.